வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது கடல் கோட்டைங்கிற ஒரு வரலாற்று புதினம். இது வந்து பதினேழாம் நூற்றாண்டு யாழ்ப்பாணத்துல நடக்கிற கதை. ஆனா இத வெறும் கோட்டை போர்னு மட்டும் சொல்லிட முடியாது.
ம்
ஏன்னா இந்த புத்தகத்தை படிக்கும்போது மனசுல ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு ராணுவ படையெடுப்புக்கும் ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி இன்னொரு கம்பெனிய கையகப்படுத்துறதுக்கும் என்ன வித்தியாசம்?
கரெக்ட். ரொம்ப முக்கியமான கேள்வி அது.
இந்த கதை அந்த வித்தியாசத்தை ரொம்ப சுவாரஸ்யமா உடைச்சு காட்டுது.
ஆமா, இது வெறும் சரித்திர கதை இல்ல. சொல்லப்போனா இது ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி.
ஓ.
ஒரு பக்கம் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருஷமா யாழ்ப்பாணத்துல கால் பதிச்சிருந்த போர்ச்சுகீசர்கள், இன்னொரு பக்கம் அவங்களோட வர்த்தக சாம்ராஜ்யத்தையே ஆட்டி பார்த்து உலக அளவுல வளர்ந்துட்டு வர்ற ஒல்லாந்தர்கள்.
இந்த ரெண்டு ஐரோப்பிய சக்திகளும் மோதுற ஒரு களமா இலங்கை, குறிப்பா யாழ்ப்பாணம் மாறுது.
அந்த மோதலோட உச்சக்கட்டம் தான் இந்த புதினத்தோட மையம்.
சரி, நாம இன்னைக்கு உங்களுக்காக இந்த கதைய கொஞ்சம் ஆழமா அலச போறோம். முதல்ல அந்த பயங்கரமான போர்த்துகேய ஒல்லாந்தர் யுத்தம், அது எப்படி இருந்துச்சு, குறிப்பா யாழ்ப்பாண கோட்டை முற்றுகையோட தீவிரம் என்னன்னு பாப்போம்.
ம் சரி.
அப்புறம் பல மாச போராட்டத்துக்கு பிறகு நடந்த அந்த கோட்டை கைப்பற்றல், அத எப்படி ஒரு சகாப்தத்தோட முடிவா மாறுச்சுன்னு பாப்போம்.
ஆமா.
கடைசியா இது எல்லாத்துக்கும் மேல ஜெயித்த ஒல்லாந்தர் யாழ்ப்பாணத்தை பார்த்த விதம், அது ஒரு வெற்றியாளனோட பார்வையா இல்ல ஒரு முதலீட்டாளனோட பார்வையாங்கிறத ஆழமா அலசுவோம்.
வாங்க ஆரம்பிக்கலாம்.
முதல்ல அந்த யுத்தத்தோட தீவிரத்தை பத்தி பேசலாம். புதினத்துல யாழ்ப்பாண முற்றுகை தான் கிளைமேக்ஸ்னாலும் அதுக்கு முன்னாடியே ஒல்லாந்தர்கள் ஒரு பெரிய திட்டத்தோட தான் வராங்க இல்லையா?
நிச்சயமா. மன்னார்கோட்டையை வீழ்த்துறதுன்னு ஆரம்பிச்சு படிப்படியா யாழ்ப்பாணத்தை நோக்கி நகர்றாங்க. இது ஏதோ திடீர்னு நடந்த தாக்குதல் இல்ல.
ரொம்ப நல்லா திட்டமிடப்பட்ட ஒரு ஆபரேஷன் மாதிரி தெரியுது.
ஆமா, அவங்களோட இலக்கு ரொம்ப தெளிவா இருந்துச்சு. இலங்கையிலிருந்து போர்ச்சுகீசியர்களை முழுசா துடைத்தெறியணும்.
அதுக்கு யாழ்ப்பாண கோட்டை தான் கடைசி தடைக்கல்.
அதேதான், அதுதான் அவங்களோட கடைசி பெரிய கோட்டை. அதை வீழ்த்திட்டா ஆட்டம் முடிஞ்சுது. ஆனா அது அவ்வளோ சுலபமான காரியம் இல்ல.
ஏன்?
இந்த புத்தகத்தோட தலைப்பே சொல்ற மாதிரி அது ஒரு கடற்கோட்டை. மூணு பக்கம் கடலால சூழப்பட்டு இயற்கையாவே ஒரு பெரிய பாதுகாப்பு அரணோட இருந்துச்சு.
ஓ, அப்ப நேரடியா மோதி ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அதுதான் இங்க முக்கியமான புள்ளி. ஒல்லாந்தர்கள் வெறும் போர் வீரர்கள் மட்டும் இல்ல, அவங்க சிறந்த கணக்காளர்கள்.
கணக்காளர்களா?
ஆனா நேரடியா மோதனா எவ்வளோ உயிர் சேதம், எவ்வளோ ஆயுதச் சேதம்னு கணக்கு போட்டு பாக்குறாங்க. கோட்டையோட பலம் அப்படி இருக்கும்போது நேரடி தாக்குதல் ஒரு முட்டாள்தனமான முடிவுன்னு நினைக்கிறாங்க.
அதனாலதான் முற்றுகைய தேர்ந்தெடுக்கிறாங்களா?
சரியா சொன்னீங்க. முற்றுகைங்கிற ஆயுதத்தை கையில எடுக்கிறாங்க. கோட்டைய வெளி உலகத்திலிருந்து முழுசா துண்டிச்சிட்டா அதுவே மெதுவா செத்துடுங்கிறது தான் அவங்களோட திட்டம்.
ஒல்லாந்த தளபதி ரைக்லோ ஒன் கோவன் வந்த உடனே இந்த முற்றுகை ஆரம்பிக்குது. புத்தகத்துல அந்த காட்சியை விவரிக்கும் போது பிரம்மாண்டமா இருக்கு.
ஆமா, நூற்றுக்கணக்கான கப்பல்கள் வந்து கரையில நங்கூரமிடுறதும், ஆயிரக்கணக்கான வீரர்கள் இறங்கி கோட்டையை சுற்றி வளைக்கிறதும், ஒரு இரும்பு கூட உள்ள போக முடியாத அளவுக்கு பாதுகாப்பு வளையம்.
இங்கதான் போர் வெறும் பீரங்கிகளால மட்டும் நடக்கலன்னு புரியுது.
ஆமா, ஒல்லாந்தர்கள் காலத்தையும் பசியையும் கூட ஆயுதமா மாத்துறாங்க.
அந்த முற்றுகை எவ்வளவு நாள் நீடிச்சது?
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, கிட்டத்தட்ட நாலரை மாசம்.
நாலரை மாசமா? யோசிச்சு பார்க்கவே முடியல. ஒரு நகரத்தையே வெளியுலக தொடர்பே இல்லாம அடைச்சு வச்சா என்ன ஆகும்?
உள்ளுக்குள்ள உணவு பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது.
ஆமா, புத்தகத்துல வர்ற வர்ணனைகள் மனச பதற வைக்குது. மக்கள் பட்டினியால எலும்பும் தோலுமா ஆகிட்டாங்கன்னு.
ம்
ஒரு கட்டத்துல வீரர்கள் தங்களோட தோல் பெல்ட்டுகளை கூட கழட்டி தண்ணில கொதிக்க வச்சு சூப் மாதிரி குடிச்சாங்கன்னு ஒரு காட்சி வருது.
ஆமா, அந்த ஒரு வரி போதும் உள்ளுக்குள்ள இருந்த விரக்தியோட ஆழத்தை புரிஞ்சுக்க. பட்டினியோட உச்சக்கட்டம் அது.
இது ஒரு உளவியல் போர் மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒவ்வொரு நாளும் கோட்டைக்குள்ள இருக்கிறவங்களோட நம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கிறது. வெளியிலிருந்து எந்த உதவியும் வராதுன்னு தெரிஞ்ச பிறகும் அவங்களால சரணடையவும் முடியல, சண்டை போடவும் பலம் இல்ல.
கோட்டையோட சுவர்கள் உடையுதோ இல்லையோ, உள்ள இருக்கிற மனுஷங்களோட மன உறுதி உடைஞ்சு நொறுங்குது.
அதுதான் இந்த முற்றுகையோட உண்மையான வெற்றி.
இந்த போர்ச்சுகீய ஒல்லாந்தர் யுத்தம் தரையில மட்டும் நடக்கலன்னு நினைக்கிறேன்.
இல்ல, புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற சில பழைய ஓவியங்கள் கடற்போர் எவ்வளவு தீவிரமா நடந்திருக்குன்னு காட்டுது. கோட்டையை நோக்கி பீரங்கிகள் முழங்குறதும் கடல்ல கப்பல்கள் தீப்பற்றி எரியறதும்னு இது ஒரு முழுமையான முப்பரிமாண போரா இருந்திருக்கு.
ரெண்டு தரப்பும் அவங்களோட கடைசி சக்தி வரைக்கும் போராடி இருக்காங்க.
ஆமா, இது பதினேழாம் நூற்றாண்டுக்கான ஒரு சின்ன உலகப் போர் மாதிரி. ஒரு பக்கம் போர்த்துகேய பேரரசு, இன்னொரு பக்கம் வளர்ந்து வர்ற டச்சு கிழக்கிந்திய கம்பெனி. ரெண்டு பேருக்குமே இது கௌரவ பிரச்சனை.
ஆனா கடைசில பொறுமையும் திட்டமிடலும் தான் ஜெயிச்சது.
ஆமா.
இத்தனை மாத போராட்டத்துக்கு பிறகு அந்த கடைசி அத்தியாயம் வருது. கோட்டை கைப்பற்றல். பல மாசமா தாக்கு புடிச்ச போர்த்துகேயர்களோட கடைசி நம்பிக்கையும் கரைஞ்சு போகுது.
ம் அது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தருணம். பதினாறு ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாசம்.
அப்போதான் அவங்க சரணடைய முடிவு செய்யறாங்களா?
ஆமா, இனிமே போராடுறதுல எந்த அர்த்தமும் இல்லைன்னு போர்ச்சுகீ தளபதி உணர்றார். இதுக்கு மேல ஒரு வீரனை கூட பலி கொடுக்க அவரு தயாரில்ல. அதனால வெள்ளக்கொடி காட்டப்படுது.
பேச்சுவார்த்தைகள் நடக்குது.
ஆமா, சரணடைவதற்கான பேச்சுவார்த்தைகள். கடைசியா அந்த பிரம்மாண்டமான யாழ்ப்பாண கோட்டையோட கதவுகள் மெதுவா திறக்குது.
அந்த நிமிஷத்தை கற்பனை செஞ்சு பார்க்கவே முடியல. மாசக்கணக்கா பட்னியில கிடந்தவங்களுக்கு அது விடுதலையா இல்ல அவமானமா?
ரெண்டுமே தான் நினைக்கிறேன். புத்தகத்துல அந்த காட்சி ரொம்ப அழுத்தமா பதிவு செய்யப்பட்டிருக்கு.
எப்படி?
கதவுகள் திறந்ததும் வெற்றி முழக்கத்தோட உள்ள வர்ற ஒல்லாந்த படை வீரர்கள் ஒரு கண அதிர்ச்சியில உறைஞ்சு நிக்கிறாங்க.
ஏன்?
ஏன்னா உள்ள இருந்து வர்றவங்கள பார்த்தா மனுஷங்க மாதிரியே இல்ல.
நடக்க கூட பலம் இல்லாம சுவத்துல சாஞ்சுபடியே வர எலும்பு கூடுகள் மாதிரி இருக்காங்க.
ஐயோ!
அவங்க முகத்துல வலியும் விரக்தியும் தோல்வியோட அவமானமும் மட்டும்தான் இருக்கு.
எங்கு பார்த்தாலும் பிணக்குவியல்கள், நோயோட ஓலங்கள், போரோட அசிங்கமான உண்மையான முகம் அதுதான்னு புரியுது.
ஆமா, ஜெயித்தவங்களுக்கு அது வெற்றி கொண்டாட்டம். ஆனா கோட்டைக்குள்ள இருந்தவங்களுக்கு அது ஒரு நரகத்தோட முடிவு.
ஒல்லாந்தர்கள் தங்களோட கொடிய கோட்டையில ஏற்ற அந்த ஒரு நிகழ்வு, அது வெறும் கோட்டையோட வீழ்ச்சி இல்ல.
நிச்சயமா இல்ல. அது யாழ்ப்பாணத்துல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருஷம் நீண்ட ஒரு போர்த்துகேய சகாப்தத்தோட முடிவு. யாழ்ப்பாணத்தோட வரலாறு, நிர்வாகம், கலாச்சாரம் எல்லாமே ஒரு புதிய திசையில பயணிக்க தொடங்குற புள்ளி அது.
ஒரு எஜமானர் போய் இன்னொரு எஜமானர் வர்றாரு.
அதேதான்.
சரி, இங்கதான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. இவ்ளோ பெரிய போர், இத்தனை ஆயிரம் உயிர்ப்பலிகள், நாலரை மாச முற்றுகை, இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்?
ம்
ஒல்லாந்தர்களுக்கு யாழ்ப்பாணம் மேல அப்படி என்ன ஒரு மதிப்பு? வெறும் நில ஆசை மட்டும்தானா?
இல்லவே இல்ல. அதுதான் இந்த புதினத்தோட மையப்புள்ளி. இங்கதான் நம்ம மூணாவது பகுதிக்கு வரோம். உள்ளாந்தர் யாழ்ப்பாணத்தை பார்த்த விதம்.
ஓ, சொல்லுங்க.
அவங்களோட பார்வை ஒரு ராணுவ தளபதியோட பார்வை கிடையாது. அது ஒரு கார்ப்பரேட் சிஇஓட பார்வை.
கார்ப்பரேட் சிஇஓவா?
ஆமா. தளபதி வான்கோவன் யாழ்ப்பாணத்தை ஒரு போர்க்களமா பார்க்கல. அவர் அதை ஒரு வளங்கொழிக்கும் நாடாக, ஒரு லாபம் தரும் சொத்தாக பார்க்கிறார்.
ஓ, அப்ப அவங்க கணக்கு முழுக்க முழுக்க வியாபார கணக்கு. இந்த போரே ஒரு முதலீடு மாதிரி, அப்படிதானே?
அதேதான். வான்கோவன் ஒரு கணக்கு போடுறார். போர்த்துகீசியர்கள் இங்கிருந்து வருஷத்துக்கு எழுபதாயிரம் பறை நாணயங்கள் வருமானம் பார்க்கறாங்கன்னு.
எழுபதாயிரம் பறை நாணயங்களா?
ஆமா. நாம சரியா நிர்வாகம் பண்ணினா இதை விட அதிகமா சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறார். அந்த பறை நாணயங்கிறது அந்த காலத்துல ஒரு பெரிய தொகை.
அப்போ யாழ்ப்பாணம்ங்கிறது அவங்களுக்கு வெறும் கோட்டை இல்ல, அது ஒரு தங்க முட்டையிடுற வாத்து.
சரியா சொன்னீங்க. அதுதான் அவங்க பார்வை.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா கோட்டைய கைப்பற்றின அடுத்த நிமிஷமே அவங்க வெற்றி விழா கொண்டாடுறதை விட நிர்வாகத்தை எப்படி சீரமைக்கிறதுன்னு தான் யோசிக்கிறாங்க.
ஆமா, மக்களை கணக்கெடுக்கிறது, நிலங்களை அளக்கிறது, எந்த பகுதியில என்ன வளம் இருக்குன்னு ஒரு ஆடிட் ரிப்போர்ட் தயார் பண்றதுன்னு அவங்களோட நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க பிசினஸ் மாதிரி இருக்கு.
இதுதான் வன்கோவனோட புத்திசாலித்தனம் போல.
ஆமா, இந்த புதினத்துல அவரை ஒரு தளபதியா மட்டும் காட்டாம ஒரு சிறந்த நிர்வாகியா காட்டுறாங்க. கோட்டையை இன்னும் எப்படி பலப்படுத்துறது, உள்ளூர் மக்களை எப்படி முழுமையா கட்டுப்பாட்டுல வைக்கிறது, வரிகளை எப்படி வசூலிக்கிறதுன்னு ஒரு பிசினஸ் பிளானே போடுறார்.
முக்கியமா வர்த்தகத்தை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது.
அதேதான். இங்க நடக்கிற எல்லா வர்த்தகத்தையும் எப்படி டச்சு கிழக்கிந்திய கம்பெனியோட ஏகபோக உரிமையா மாத்துறதுன்னு திட்டம் போடுறார்.
அதனாலதான் ஆரம்பத்துல சொன்னீங்க, இது ஒரு ராணுவ படையெடுப்பை விட ஒரு பெரிய நிறுவனம் இன்னொரு நிறுவனத்தை வாங்குற மாதிரி இருக்குன்னு. ஒரு கார்ப்பரேட் கையகப்படுத்துதல் மாதிரி.
மிகச்சரியான வார்த்தை அதுதான். அவங்க போர்த்துகீச ராணுவத்தை மட்டும் தோற்கடிக்கல, அவங்களோட நிர்வாக அமைப்பையே தூக்கி எறிஞ்சிட்டு தங்களோட லாப நோக்கங்களுக்காக ஒரு புது, இன்னும் திறமையான அமைப்பை உருவாக்குறாங்க.
அப்போ மக்களோட நலன்?
அவங்களுக்கு கம்பெனியோட லாபம் தான் முக்கியம். யாழ்ப்பாணத்தோட வளங்கள், உழைப்பு எல்லாமே இனிமே ஆம்ஸ்டர்டாம்ல இருக்கிற கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்டை நிரப்ப பயன்பட போகுது.
இந்த உண்மைதான் அந்த வெற்றிக்கு பின்னாடி இருந்த அப்பட்டமான யதார்த்தம்.
ம்
ஆக இன்னைக்கு நாம கடல் கோட்டை மூலமா ஒரு கோட்டையோட கதைய மட்டும் பார்க்கல, ஒரு கொடூரமான முற்றுகையையும் ஒரு அதிகார மாற்றத்தையும் அதுக்கு பின்னாடி இருந்த கச்சிதமான வர்த்தக கணக்குகளையும் பார்த்தோம்.
ஆமா.
யாழ்ப்பாணம்ன்றது வரலாற்றுல வெறும் ஒரு நிலப்பரப்பா மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய காலனித்துவ புதிரோட மிக முக்கியமான ஒரு காயா இருந்திருக்கு.
ஆமா, நாம முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயத்தை விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
இந்த புதினம் ரெண்டு ஐரோப்பிய சக்திகளோட மோதலை ரொம்ப அழகா விவரிக்குது. போர்ச்சுகீசியர்களோட வீழ்ச்சி, ஒல்லாந்தர்களோட எழுச்சி எல்லாத்தையும் நாம பார்க்கறோம்.
ம்.
ஆனா இந்த அதிகார மாற்றத்தோட உண்மையான விளைவை அனுபவிச்சது யாரு? அங்க வாழ்ந்த யாழ்ப்பாண மக்கள். அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும்?
நல்ல கேள்வி.
ஒரு எஜமானர் போய் இன்னொரு எஜமானர் வந்தப்போ அவங்க வாழ்க்கையில என்ன உண்மையான மாற்றம் வந்திருக்கும்? அவங்களோட உலகம் எந்த அளவுக்கு மாறி இருக்கும்? இந்த கேள்விகள் தான் இந்த புத்தகத்தோட பக்கங்களுக்கு வெளியில நாம இன்னும் ஆழமா தேட வேண்டிய பதில்கள்.